ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பூஜை அறையில் இருக்க சாமி படம், கதவு எல்லாத்துக்கும் பொட்டு வைக்க போகிறீங்களா? அப்போ அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். மஞ்சள், சந்தனம், அது கூடவே பன்னீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜவ்வாது சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்கள் அப்புறம் கதவு எல்லாத்துக்கும் வச்சிங்கன்னா நல்லா வைப்ரேஷனாக இருக்கும், பக்தி மனம் கமலும். கூடவே கலசத்தில் நீர் நிரப்பி அதில் ஒரு ரூபா காயின் போட்டு அது மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள் இட்டு அதில் கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்துட்டு பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா சாதா கற்பூரம் சேர்த்து இதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சிங்கன்னா போதும், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். உண்மையிலேயே கேட்டது கிடைக்கும், நல்ல மாற்றம் நடக்கும். அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். அசல் கோவிலில் இருக்கிற அந்த திருப்தி கிடைக்கும், நிறைய மாற்றம் கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you.